அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டர்னிப் டர்னிப் வெஜிடபிளினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டர்னிப் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு பிடிக்காது. இது பார்க்குறதுக்கு பீட்ரூட் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து இது நம்ம அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இந்த டர்னிப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. சரிங்க, இந்த நூல்கோல் அப்படிம்பாங்க. இந்த டர்னிப்பில் வந்து புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், கலோரிகள் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மாங்கனீஸ் போன்ற தாதுக்களும் இதில் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த டர்னிப்பில் நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம எடுத்துக்கிற எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் வந்து நிறையா சத்துக்கள் இருக்கும். அதில் இந்த டர்னிப்லேயும் சத்துக்கள் இருக்குது. நம்ம என் எடுத்துக்கிறதுனால என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது, நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, டர்னிப்பில் வந்து டர்னிப் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல், வயிற்று வீக்கம், வயிறு வீக்கம், அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்றவற்றை தடுக்கிறது. டர்னிப்பில் உள்ள சத்துக்கள் நம்மை பாதுகாக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டர்னிப் வந்து எடுத்துக்கலாம். டர்னிப் அப்படிங்கிறது பொதுவாகவே வாரம் ஒரு இருமுறையாவது நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, டர்னிப்பில் வந்து நைட்ரேட்டுகள் மற்றும் பொட்டாசியம் இருக்கிறதுனால இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை சமன் செய்கிறது. மேலும் இது உங்கள் உடலில் அதிகமாக இருக்கும் சோடியத்தை வெளியேற்ற உதவுகிறது. அதாவது நம்ம டர்னிப் வெஜிடபிள்ஸ் நம்ம எடுக்கிறதுனால அதில் இருக்கிற பொட்டாசியம் மற்றும் நைட்ரேட்டுகள் வந்து நமக்கு உதவி புரிகிறது, சோடியத்தையும் வெளியேற்றுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, டர்னிப் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால தமனிகளை ஆசுவாசப்படுத்தி பக்கவாதம், மாரடைப்பு போன்ற வியாதிகள் வருவதை குறைக்கிறது. நம்ம டர்னிப் வந்து அதிகமாக எடுத்துக்காதனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம டர்னிப் வெஜிடபிள்ஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன பார்த்திங்கன்னா எத்தனை நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ஒரு ஆய்வில் வந்து டர்னிப்பில் உள்ள சல்போர் சல்போரபென் என்னும் வேதிப்பொருள் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. தோல் புற்றுநோய், உணவு உணவு குழாய் புற்றுநோய், கணைய புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய், இத்தனை புற்றுநோய்களை வராமல் தடுப்பதற்கு இந்த டர்னிப்பில் வந்து தேவையான சத்துக்கள் இருக்குது. இந்த டர்னிப் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறதுனால இத்தனை சத்துக்கள், அதாவது இத்தனை சத்துக்கள் இருந்து இத்தனை விதமான புற்றுநோய்களை தடுப்பதற்கு இந்த டர்னிப் வந்து பயன்படுகிறது. இது எவ்வளோ பெரிய விஷயம்! இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நம்ம ஒரு காய்கறி கடைக்கு போனால் கூட இந்த டர்னிப் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம், நமக்கு பிடிக்காது. ஆனால் பீட்ரூட்லேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் அந்த பீட்ரூட்டையே நம்ம அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். அப்புறம் இதை எப்படி எடுத்துக்குவோம்? சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வாரம் ஒரு முறையாவது நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, டர்னிப்பில் வந்து மிக குறைந்த கலோரிகளை கொண்டுள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் உங்கள் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறது. உடல் எடையை குறைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், ஆனால் யாருனாலையும் முடியல. நிறைய பேர் ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சிலர் அந்த டயட் கண்ட்ரோல் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உடல் எடையை குறைப்பதற்கும் இந்த டர்னிப்பும் வந்து நமக்கு உதவி புரிகிறது. அதனால் தாராளமாக நாம் டர்னிப் வந்து எடுத்துக்கலாம். பொதுவாகவே உடல் எடை குறைக்கணும் அப்படிங்கிறீங்க, அவங்க உடற்பயிற்சியை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அவங்களால ஒரு விஷயத்தை பண்ண முடியும். ஸோ டர்னிப்பில் வந்து மிக குறைந்த கலோரிகள் இருக்கிறதுனால இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடல் எடையை குறைப்பதற்கு மிகவும் துணை புரிகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டர்னிப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, டர்னிப்பில் வந்து vitamin A, C, beta carotene மற்றும் மாங்கனீஸ் சத்துக்கள் இருக்குது. இவை வந்து சரும ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இந்த டர்னிப் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சரும ஆரோக்கியத்திற்கும் பயன்படுகிறது. இந்த சத்துக்கள் இருக்கிறதுனால வயது முதிர்ச்சியால் ஏற்படும் சரும பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டர்னிப் வந்து நாம் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாரம் ஒரு முறையாவது டர்னிப் வந்து தாராளமாக எடுத்துக்கணும். இது கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு ஒரு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதில் இருக்க சத்துக்கள் கண்டிப்பாக நமக்கு உதவி புரியும். சரிங்களா? இதில் பாருங்கள், விட்டமின், பீட்டா கரோட்டின், மாங்கனீஸ் இத்தனை சத்துக்களும் சேர்ந்து நம்முடைய சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டர்னிப் வந்து நீங்கள் உணவுகளை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, தினமும் டர்னிப் ஜூஸ் குடித்து வந்தோம் அப்படின்னா உடல் துர்நாற்றம் மறையும். அதே மாதிரி டர்னிப் சாற்றை எடுத்து உங்கள் அக்குகளில் பூசினோம்னா பாதங்களில் பூசினாலும் வெடிப்பு மறையும். அதாவது உடலில் உள்ள துர்நாற்றத்தை வெளியெடுக்க தினமும் டர்னிப் ஜூஸ் குடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே நம்ம டர்னிப்பே நம்ம எடுத்துக்க மாட்டோம். எப்படி நம்ம டர்னிப் ஜூஸ் குடிப்போம்? அதனால் முடிஞ்ச அளவுக்கு டர்னிப் ஜூஸ் வாரம் ஒரு முறையாவது குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாதங்களில் பூசினாலும் வெடிப்பும் மறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த டர்னிப் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டர்னிப் சாற்றுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் இரைப்பை புண் குணமாகும். அதாவது டர்னிப் ஜூஸ் தனியாக இருக்குது, அதோட தேன் கலந்து குடித்து வந்தோம் அப்படின்னா இரைப்பை புண் சரியாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் டர்னிப் சாற்றை தனியாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா டர்னிப்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால நமது உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுனால நமது உடலில் தேவையற்ற பாக்டீரியாக்கள் பாக்டீரியாக்கள் மற்றும் நோய்களை அண்ட விடாமல் பாதுகாக்கிறது. அதனால் நீங்கள் டர்னிப் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து டர்னிப்பை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால நமது நரம்புகளெல்லாம் வலுப்பெறுவதற்கு உதவுகிறது. நமது நம்மளுடைய நரம்புகளை வலுப்பெறுவதற்கு உதவுகிறது. அதனால் நீங்கள் டர்னிப்பை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டர்னிப் வந்து முடிஞ்ச வாரம் ஒரு முறையாவது சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் உங்களால் செஞ்சு சாப்பிட முடியலன்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் உணவாக ஒரு ஜூஸாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். சரிங்களா? டர்னிப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏதாவது சர்ஜிக்கல் மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருக்கிறீங்க, இது நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாமான்னு உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.